உலகத் தமிழ் நெஞ்சங்களுக்கும் தமிழ் ஆர்வலர்களுக்கும் யாவருக்கும் AmildhaThamiludan வணக்கம். கவிச்சக்கரவர்த்தி செயங்கொண்டார் இயற்றிய கலிங்கத்துப்பரணியின் பாலைநில காட்சியில் இரண்டாவது காட்சி. சுட்டெரிக்கும் சூரியன், கொதிக்கும் வெயில், தகிக்கும் தரை என எங்கு பார்த்தாலும் வெயிலின் கொடுமை கொடுமை கொடுமை. அங்கே ஒரு பருந்து பறந்து கொண்டிருக்கிறது. அங்கும் இங்குமாக இரை தேடி பறந்து கொண்டிருக்கிறது. அதன் நிழலும் அதனோடு சேர்ந்து அந்த பாலைநில தரையிலே பட்டு அங்கும் இங்கும் நகர்ந்து கொண்டிருக்கிறது. கொடுமையான இந்த காட்சியை பார்க்கிறார் கவி சக்கரவர்த்தி செயங்கொண்டார். இந்த இடத்திலே அவருக்கு கவித்துவம் பிறக்கிறது. நிழல் என்பதற்கு சிறிதளவும் இடமில்லாத இந்த இடத்திலே, இந்த கொடுமையான பாலை நிலத்திலே பூமியை தீப்பிடித்து எரிந்து கொண்டிருக்கிறதோ என்று எண்ணும் அளவிற்கு வெப்பத்தின் கொடுமை நிகழக்கூடிய அந்த இடத்திலே பருந்தோடு சென்று அதன் நிழலும் அங்கும் இங்கும் அலைந்து திரிவதை காண்கிறார். அப்பொழுது அவருக்கு பிறக்கும் அந்த இலக்கிய சிந்தனையை பாருங்கள். அந்த பாலை நிலத்தின் கொடுமை தாங்காமல் பருந்துதான் பறந்து செல்கிறது என்றால் அதன் நிழலும் அந்த பாலை நிலத்தின் கொடுமைக்கு அஞ்சி பயந்து ஓடி ஒளிவதாக கவிச்சக்கரவர்த்தி செயங்கொண்டார் வர்ணிக்கிறார். அந்த வெப்பத்தின் கொடுமையை தீட்டுகிறார். ஆடுகின்ற சிறை வெம்பருந்து நிழல் அஞ்சி அக்கடு வனத்தை விட்டு ஓடுகின்ற நிழல் ஒக்கும் நிற்கும் நிழல் ஓரிடத்தும் உள அல்லவே என்று தன்னுடைய இலக்கிய வரிகளில் பாலைநில கொடுமையின் இரண்டாவது காட்சியை படைத்து காட்டுகிறார் கவி சக்கரவர்த்தி செயங்கொண்டார். அடுத்த காணொளியில் மூன்றாவது பாலைநில காட்சியை காண்போம். தொடர்ந்து தொடர்ந்திருங்கள் AmildhaThamiludan. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து தொடர்ந்திருங்கள் AmildhaThamiludan.